இளகிய மனசு, அன்பான பேச்சு, எந்த பிரச்சனையும் பார்த்து பயப்பட மாட்டாங்க. அதே மாதிரி முதலாளித்துவங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. ஒரு போலியான அன்பை வெறுக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்குமே ஆர்டர் போட்டால் இவங்களுக்கு எந்த வேலையும் நடக்காது. ஆனால் அன்பாக பேசி பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலும் இவங்க சிறந்து விளங்கக்கூடிய நபராக இருப்பாங்க. எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய இலக்குங்கிறது எப்போதுமே தவறாதுன்னு சொல்லலாம். சமீப காலமாகவே எப்போதுமே துரு துரு துருன்னு இருக்கக்கூடியவங்களா இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையே ஒரு போர்க்களந்தாங்கிற முடிவுக்கு வந்திருக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்க யாருன்னு கேட்குறீங்களா? இவங்க தாங்க தனுசு ராசி அன்பர்கள். வரக்கூடிய காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே சகோதர வகையில் ஏதாவது ஒரு பிரச்சனைங்கிறது எட்டி பார்த்தபடியே தான் இருந்திருக்கும். எந்த ஒரு விஷயத்திலுமே ரொம்ப முயற்சி கொடுத்தாதான் உங்களுக்கு அது ஒரு சாதகமான பலன் கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் கூட எந்த விஷயத்திலுமே எடுத்தவங்க கவுத்தம் தான் செஞ்சிருப்பீங்க. இதனால நிறைய விஷயங்களை பாதிக்கப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லலாம். குரு பகவானுடைய நிலையாலே உங்களுக்கு இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். சமூகத்தில் ஒரு அந்தஸ்தை பெற போறீங்க. நண்பர்கள் வகையிலும் சரி, உறவினர் வகையிலும் சரி, நிறைய பழிச்சல் அவச்சொல் சந்திச்சிருக்கக்கூடிய சூழ்நிலை. அதாவது இது வரைக்குமே உங்க கூட சாதாரண பேசக்கூடியவங்க கூட உங்க முதுகுக்கு பின்னாடி போய் உங்களை தவறாக பேசக்கூடியவங்க தான் அதிகமாக இருந்திருப்பாங்க. இனி அவங்களை எல்லாமே விட்டு தள்ள போறீங்க. ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. உங்களுடைய எதிரி யாரு, உங்களுடைய நல்லது செய்யக்கூடியவங்க யாருங்கிறத நீங்க புரிஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம். நிறைய அனுபவ அறிவால சொந்த பந்தங்கள் ஏற்படுத்தி கொடுத்த பாடங்கள் மூலமாக இனி நீங்க ஒரு நல்ல படிப்பினை உணர்ந்திருக்கிறீங்க. இனி நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சிறப்பாக திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். குடும்ப நிலையிலுமே இது வரைக்குமே வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கு அடிக்கடி மனசாபங்கிறது ஏற்பட்டிருக்கும். ஏதாவது ஒரு வகையில உடல்நல கோளாறு சந்திச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. இதனால ஒரு நிம்மதிங்கிறது குடும்ப வாழ்க்கையில இருந்திருக்காது. இனி எந்த ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. சமாதானமான போக்குங்கிறது இனி ஏற்படும்னு சொல்லலாம். இளைய சகோதர சகோதரிகளா இருந்தால் அந்த நேரம் பக்கபலமா உங்களுக்கு இருக்க போறாங்க. தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல தந்தையே நீங்க விஞ்சக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. தொழில் வாழ்க்கையில உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு கொண்டு வர பாருங்க. இதனால உங்களுக்கு மனசுல ஒரு லேசான உணர்வு ஏற்படும். இந்த குழப்பம், பதட்டம் இது எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி ஏற்பட போகுது. மூத்த சகோதர வகையில ஏற்பட்ட இந்த பிரச்சனைக்கு இனி ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். இயல்புலேயே இறக்க குணங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குடும்பத்துக்காக, உங்கள் உற்றார் உறவினருக்காக நீங்கள் பாடுபட்டீங்களோ இல்லையோ, ஆனால் மற்றவங்களுக்காக, நண்பர்கள் மற்றவங்களுக்காக தான் நிறைய விஷயங்களை பாடுபட்டிருப்பீங்க, உதவி இல்லாமல் செஞ்சுருப்பீங்க, ஏமாந்தும் போயிருப்பீங்க. இனி உங்களுக்கு அது எல்லாமே மாற்றனே கூட சொல்லலாம். மற்றவங்களை மட்டும் இந்த காலத்தில் நம்பாதீங்க. தொடர்ந்து உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் முழு கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. மற்றவங்க உங்கள் மேலே வீண் பழி சொன்னாலும் சரி, ஏற்படுத்தினாலும் சரி, அதை பற்றி எல்லாமே நீங்கள் மனசில் போட்டுக்க வேண்டாம். உங்களுக்கு பொறுப்புங்கிறது கூடுதலாக இருக்கக்கூடிய நேரங்கிறது அதிகரிச்சிருக்கிறது.
இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே முழு கவனம் உங்களுடைய தொழில் வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் இருந்துட்டா உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும், ஒரு ஆதாயம் கிடைக்கும். வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தில் வியாபார ரீதியாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைச்சிருக்குது. குடும்ப தலைகளாக இருக்கக்கூடியவங்க பிள்ளைகளை கருத்தில் கொண்டுட்டு இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில் கவனம் செலுத்த பாருங்க. கோபத்தை முடிஞ்ச வரைக்குமே குறைச்சி கொள்றது நல்லது. அதே மாதிரி குலதெய்வ கோவிலில் வேண்டுதல்கள் ஏதாவது இருந்தால் அதை நிறைவேற்றிட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். மனசுல இருக்கக்கூடிய எண்ணம் எல்லாமே இனி ஒவ்வொன்றா நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரன், குரு, செவ்வாயோட நிலை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை நகர்த்துறதுலேயே ஒரு சிரமமான சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. ஒரு நிம்மதிங்கிறது இருந்திருக்காது. இனி பொருளாதார ஏற்றங்கிறது உங்களுக்கு சமமாக மாறப்போகுது. வாங்கின பணத்துக்கு வட்டி கட்டிகிட்டே இருக்கக்கூடிய நிலைமை எல்லாமே மாறும். கடன்கள் மெல்ல மெல்ல உங்களுக்கு அடைபடக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. சொல்வாக்கு சிறப்பாக இருக்கிறதால உங்களுடைய பேச்சுவார்த்தைங்கிறது மற்றவங்க மதிக்கக்கூடிய நிலையில தான் இருக்கும். விலகின குடும்ப உறவுகளாக இருக்கட்டும், சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், இனி உங்களை தேடி வர போகிறாங்க. மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் கூட முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் நீங்கி நிம்மதி பிறக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி தொலைஞ்சு போன பொருள்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு தாய் மூலமாக இந்த நேரத்தில் அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புது சொத்து எல்லாமே வாங்கக்கூடிய காலம் இந்த சிறந்த காலம்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கை துணை தேடிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. மறுமண முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். திருமண வாய்ப்பு எல்லாமே கூடி வரும். கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன சண்டை ஏற்பட்டாலுமே குடும்ப வாழ்வுங்கிறது ஒரு வலுப்பெறக்கூடிய நேரம். வேலை இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு புதுசாக வேலை கிடைக்கும். தொடர்ந்து உங்கள் தொழில் வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த பிணக்குகள், மனஸ்தாபம் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். வியாபார ரீதியாக நிலவன போட்டி பொறாமை எல்லாமே சமாளிக்க போறீங்க. விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இது ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாம். தொடர்ந்து ஒரு தகுந்த மகசூலை தேர்ந்தெடுத்து நீங்கள் பயிர் செஞ்சீங்கன்னா விளைச்சல் சிறப்பாக இருக்கும். நல்ல லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. சூரிய பகவானுடைய நிலை பொறுத்த வரைக்குமே உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாங்க. திட்டமிட்டு செலவு செய்ய பாருங்க. இல்லைன்னா கொஞ்சம் கடன் வாங்குற சூழ்நிலை கட்டாயம் உண்டாகலாம். தொழிலுக்கு இந்த நேரம் ஒரு புதிய கடன் பெறுறீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கும். சந்திரனோட நகர்வுங்கிறது உங்களுக்கு ஏற்றமான பலனை தான் கொடுக்கருக்குது. இழுபறியாக இருந்துட்டு வந்த வழக்குகள் எல்லாமே சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். செவ்வாய் 8ஆம் வீட்டில் இருக்கிறதால ரியல் எஸ்டேட் தொழில் சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு பல மடங்கு லாபம் பார்க்கக்கூடிய நேரம். கட்டுமான தொழில் சிறப்பாக நடக்கும். இந்த கொத்தனார், எலக்ட்ரீஷியன் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஓய்வு இல்லாமல் நீங்கள் உழைப்பு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் உங்கள் உழைப்புக்கு தகுந்த ஆதாயம் கிடைக்கும். தொழிலில் ஏற்பட்டிருந்த இடையூறு எல்லாமே உங்கள் புத்திசாலித்தனத்தால் நீங்கள் தகர்த்தெறிய போறீங்க. நுணுக்கத்தோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். குல தெய்வ வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம். சகோதர சகோதரி உறவுகளால் இனி நல்ல முறையில் உங்களுக்கு ஒரு மனமாற்றம் ஏற்பட போகுது. சுக்கிரனோட நிலையை பொறுத்த வரைக்குமே மனைவிக்கு தேவையான விஷயங்களை, வாழ்க்கைக்கு துணைக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் வாங்கி கொடுக்க போறீங்க.
பிள்ளைகளோட ஆசையை மனம் கோணாம பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு நீ ஏற்படும். சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறதால இந்த நேரத்துல கோபத்தை முடிஞ்ச அளவுக்கு நீங்க குறைச்சிக்கிறது நல்லது. ஆத்திரப்பட்டுட்டு அவசரப்பட்டுட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடாது. எந்த காரியமும் நீங்க அவசரமா செய்ய வேண்டாம். பொறுமையா செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம். தாயாருக்கு ஏற்பட்டிருந்த மருத்துவ செலவுங்கிறது இனி உங்களுக்கு படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலுமே அவங்களுடைய தேக ஆரோக்கியத்துல தொடர்ந்துமே நீங்க கவனம் செலுத்த பாருங்க. கேதுவோட நிலையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் புதிய தொழில் ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. மேலுமே தொடர்ந்து தனுசு ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவுல மேலும் தெரிஞ்சுக்கலாம். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே உங்களுக்கு ஏற்பட்ட இந்த நெருக்கடிங்கிறது விலக ஆரம்பிக்கும். சனி பகவான் உங்க செயல்களை எல்லாமே சிறப்பாக்கி தருவார். நினைச்சது எல்லாமே நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. தடைப்பட்ட வேலை ஒவ்வொன்றா நடக்கும். ராசிநாதன் வக்கரம் அடைஞ்சிருக்கிறது யோகமான நிலைமை தான். தொழில முன்னேற்றம், குடும்பத்துல நிம்மதி உண்டாகக்கூடிய நேரம். உங்க நட்சத்திரநாதன் கேது சஞ்சரிச்சம் செய்து வர்றது, செஞ்சுட்டு வர தொழில கொஞ்சம் அக்கறை உங்களுக்கு தேவைப்படும். பார்த்துட்டு வர உத்தியோகத்துல நியாயமா செயல்பட்டீங்கன்னா நன்மை உண்டாகும். அதே மாதிரி பண வருமானம் அதிகமாக கிடைச்சாலுமே சட்டத்துக்கு புறம்பா எந்த செயலும் செய்யாதீங்க, அது பிரச்சனையை ஏற்படுத்தும். சனி பகவானுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால செய்யக்கூடிய செயல்கள்ல உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் தான். ஆனா ஆசை அதிகமா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஆசையை கட்டுப்படுத்துறது நல்லது. திட்டமிட்டு உங்க வேலையில முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு செய்யக்கூடிய வேலைகள்ல முன்னேற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்துல மாதம் முழுவதுமே நீங்க படிப்புல அதிக அக்கறை எடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு அமைன்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த நட்சத்திரக்காரங்க கணபதிக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில வளங்கிறது உண்டாகும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு திட்டமிட்ட வழியில இந்த நேரத்தில் நீங்க பயணிச்சீங்கன்னா நினைச்சது சாதிக்கக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. நன்மை மிகுந்தது இருக்கக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. உங்க நட்சத்திரநாதன் சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு யோகமான பலனை ஏற்படுத்தி தருவார். எதிர்பார்க்கக்கூடிய வருமான சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நேரம். பொன் பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்குவீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்பு எல்லாமே தேடி வரும். செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் அடையும். வியாபாரத்துல எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சனி பகவானால வேலை எல்லாமே நினைச்சபடி நடக்கக்கூடிய நேரம். தடை இல்லாம நீங்க வெற்றி பெறக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறதால விவசாயத்துறையில இருக்கக்கூடியவங்க விளைச்சல்ல கவனமா இருக்க பாருங்க. உடல்நிலையிலும் கவனமா இருக்க பாருங்க. பூர்வ புண்ணிய பாக்கிய விரைஸ்தானத்துல பார்வை உண்டாகி இருக்கிறதால குடும்பம் பிள்ளைகளோட நலன்ல அக்கறை செலுத்திட்டு வர்றது நல்லது. தந்தையோட உடல்நிலையில கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படும். வரவு செலவுகளில் கவனமாக இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் தான். செய்யக்கூடிய புதிய முயற்சி ஒப்பந்தங்கள்லையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. வாழ்க்கை துணையை அனுசரித்து போனீங்கன்னா நன்மை உண்டாகும். வேலை செய்கிற இடத்துலையும் நெருக்கடி கொஞ்சம் ஆரம்பத்தில் வந்து தான் போகும். இருந்தாலும் புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம். புதன் பகவான் விரயஸ்தானத்தில் வக்கரடைஞ்சிருக்கிறதால மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க படிப்பில் முழுமையாக அக்கறை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நட்சத்திரக்காரங்க ஸ்ரீரங்கநாதரை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில வளம் உண்டாகும். உத்ராடம் ஒன்னாம் பாத உடையவங்களுக்கு தலைமை தாங்கி வழி நடத்தக்கூடிய திறமைங்கிறது உங்களுக்கு இயல்பிலேயே அமைஞ்சிருக்கிறதால நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தொடர்ந்து இந்த காலத்தில் உங்களுக்கு செலவு அதிகமாக தான் இருக்கும். சூரியன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால எதிர்பாராத செலவு இல்லாமல் வந்து போகலாம். கொஞ்சம் மருத்துவ செலவும் அதிகமாக இருக்கும். அதனால முன்னெச்சரிக்கை செயல்பட பாருங்க. சேமிப்பு கையில் இருந்துட்டா எந்த பாதிப்புமே இல்லை. ஜென்ம ராசிக்குள்ள சுக்கிரனோட நிலை பொறுத்த வரைக்குமே பொருளாதார நெருக்கடியை விலக வைப்பார். எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் பணிபுரிகிற இடத்துல செல்வாக்கு உயரும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சனி பகவான் உங்க முயற்சிக்கு எல்லாமே வெற்றியாக்கி தருவாரு. வழக்கு மாதிரியான சாதகமான நிலைமை ஏற்படும். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா நினைச்சதை சாதிக்கக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி அப்பப்போ உடல்நிலையில கவனம் செலுத்த பாருங்க. வீடு, நிலம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை அடுத்த மாதத்துக்கு ஒத்தி வைக்க பாருங்க. இந்த நட்சத்திரக்காரங்க குரு பகவானுக்கு முல்லை மலர் சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நன்மை உண்டாகும். நன்றி நண்பர்களே.